நடிகர் விஜயகாந்த் வயதாகி போய் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கிடப்பதால் தேமுதிகவை பிரேமலதாவும் சுதீஷும் கைப்பற்றி கூட்டணி பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மூன்று தொகுதிகள் திமுக தருவதாகவும் நான்கு தொகுதிகளை அதிமுக தருவதாகவும் எடுத்து கூறியும் கூட எந்த கூட்டணியிலும் சேராமல் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார் பிரேமலதா. பிரேமலதாவோடு சுற்றி கொண்டிருக்கும் கைத்தடிகளும் கூஜாக்களும் பிரேமலதாவின் முகத்தில் ஜெயலலிதா தெரிவதாகவும் இந்திரா காந்தி தெரிவதாகவும் உசுப்பேற்றிவிட நாற்பது தொகுதியிலும் தனித்து போட்டியிட விண்ணப்பங்கள் வாங்கிக் கொண்டிருக்கிறார் பிரேமலதா. தமிழ்நாட்டில் இப்போது ஜெயலலிதாவும் இல்லை, கருணாநிதியும் இல்லை. இந்த வெற்றிடத்தை நான் தான் நிரப்பப் போகிறேன், தேமுதிகவின் உண்மையான பலத்தை காட்டப் போகிறேன் என்று சவடால் பேச்சு பேசி வருகிறார் பிரேமலதா என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தலில் அனைத்து தொகுதியிலும் போட்டியிட்ட தேமுதிக அனைத்து தொகுதியிலும் டெபாசிட்டை இழந்தது மிகவும் குறிப்பிடத்தக்கது. உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்ட விஜயகாந்தும் டெபாசிட்டை இழந்து துண்டை காணோம் துணியை காணோம் என்று ஓடி வந்தார். தேமுதிகவின் பத்து சதவிகித வாக்கு வங்கியும் அடியோடு காணாமல் போய்விட்டது. அதிமுக பாமகவோடு கூட்டணி அமைத்து விட்டது. ஏழு தொகுதிகளை பெற்றிருக்கும் பாமக வட தமிழகத்தில் தான் தொகுதிகளை கேட்கிறது. பிரேமலதாவும் வட தமிழகத்தில் தான் தொகுதிகளை கேட்கிறார். இதுவே மிக பெரும் மோதலாக மாறியிருக்கிறது. ஆகவே தங்களது பலத்தை காட்ட நாற்பது தொகுதியிலும் தனித்து போட்டியிட பிரேமலதா காய் நகர்த்தி வருவதாக நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. உண்மையான மோதல் பிரேமலதாவிற்கும் பாமகவிற்கும் தான் என்பது தெரிகிறது. என்ன நடக்கும் என்பதை சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். பிரேமலதா அதிமுக கூட்டணியில் சேருவாரா, திமுக கூட்டணியில் சேருவாரா, நாற்பது தொகுதியிலும் தனித்து போட்டியிடுவாரா என்பதை சற்று பொறுத்திருந்து பார்ப்போம். UNIVERSE T.V.யை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள். எங்களது உடனடி வீடியோக்கள் உங்களை வந்து சேரும்.